இந்த ராசிக்கு சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசியில் சுபபலம் பெற்றிருக்கிறார். பிறகு பதினைந்து தேதிக்கு பிறகு இந்த சூரியன் என்ற கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கும் பொழுது இது சூரிய புத ஆதிபத்தியமாக வந்து அது தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பாக வருவதனால் இவர்களுக்கு இவர்களுக்கு இப்போ இது நாள் வரை மூன்றாம் இடத்தில் செவ்வாய் என்ற கிரகம் அமர்ந்திருந்தது. இந்த செவ்வாய் என்பவர் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டாம் தேதி அளவில் சிம்ம ராசி மண்டலத்துக்கு வரார். இப்போ ரிஷபராசியை பொறுத்தவரை செவ்வாய் என்பவர் விரயஸ்தானாதிபதியாக வருகிறார். இது நாள் வரை விரயஸ்தானாதிபதி நீசம், இனி விரயஸ்தானாதிபதி கேது சேர்க்கை. அப்போ கே ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி என்பது முடிந்து விட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பயிற்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகி விட்டார். இப்பொழுது குரு பயிற்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் பதினைந்து வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் பதினைந்துக்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் எட்டாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம்.
ரிஷபராசிக்கு என்ன குட் நியூஸ் அப்படிங்கிறத இப்பொழுது நாம் பார்ப்போம். இப்போ ரிஷபராசிக்கு இது நாள் வரை ராசியில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். இந்த குரு பகவான் இவர்களுக்கு நிறைய தோல்விகளையும் அவமானத்தையும் டென்ஷனையும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக முடக்கம் பண்ணி அதிலிருந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் வர முடியாத ஒரு சூழ்நிலை, இதனால் தோல்வி, அவமானம், ஒரு பொதுவான இடத்தில் தலை குனிய வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்தார். இப்போ இந்த குரு அப்படிங்கிறவர் இவங்களுக்கு ராசியை விட்டு வெளியே போய் ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து விட்டது. இந்த குருவுடன் இவர்களுக்கு புதன் என்ற கிரகம் இந்த மாதத்தில் இணைவதற்கு தயாராக இருக்கிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு இந்த ராசிக்கு சுகஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசியில் சுபபலம் பெற்றிருக்கிறார். அப்போது இது நாள் வரை கொஞ்சம் ஒரு மாதிரி முடங்கி இருந்தார்கள், ஒரு மாதிரி சுருண்டு போயிருந்தார்கள்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இனிமே கொஞ்சம் நல்ல பிரிஸ்காக, ஸ்பீடாக, ஆக்டிவாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிறகு பதினைந்து தேதிக்கு பிறகு இந்த சூரியன் என்ற கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கும் பொழுது இவர்களுக்கு பேச்சு என்பது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது போல் தெளிவாக இருக்கும். ராசியாதிபதி சுக்கிரன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இந்த மாதம் முழுவதுமே அமர்ந்திருந்தாலும் இந்த சுக்கிரன் என்பவர் அயன சயன போஜனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது இவர்களுக்கு கொஞ்சம் நல்ல கம்ஃபர்ட்டு, ஒரு லக்ஸுரியான லைஃபை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ இது நாள் வரைக்கும் நிறைய இடங்களில் அடி வாங்கின இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கம்ஃபர்ட், லக்ஸுரி கிடைக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். ராசியில் புதன் இருக்கக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பிறகு இந்த புதன் என்பவர் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு மற்றும் புத்திசால இந்த ராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு மற்றும் புத்திசாலித்தனத்துக்கை குறிகாட்டக்கூடிய இந்த புதன் என்பவர் இரண்டாம் வீட்டில் சுபபலம் பெறக்கூடிய காலகட்டங்களில் இது சூரிய புத ஆதிபத்தியமாக வந்து அது தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பாக வருவதனால் இவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பணம் வரக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதனால் வரை இவர்கள் கொடுத்த வாக்கை இவர்களால் காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய உள் அர்த்தம். இப்போ ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணம், ரோகம், சத்ருஸ்தானத்தை ஒரு பக்கம் குரு பார்ப்பதும் இன்னொரு பக்கம் ராசியாதிபதியே அந்த வீட்டை பார்ப்பதனால் மளமள மளவென்று இவர்கள் இதனால் வரை எங்கு கடனாளியாக இருந்தார்களோ அந்த கடனை படிப்படியாக அடைக்க வேண்டிய ஒரு அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
இதில் பலன்களை ரொம்ப கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா இவர்களுக்கு இப்போ இது நாள் வரை மூன்றாம் இடத்தில் செவ்வாய் என்ற கிரகம் அமர்ந்திருந்தது. இந்த செவ்வாய் என்பவர் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டாம் தேதி அளவில் சிம்ம ராசி மண்டலத்துக்கு வர இருக்கிறார். இப்போ ரிஷபராசியை பொறுத்தவரை செவ்வாய் என்பவர் விரயஸ்தானாதிபதியாக வருகிறார். இது நாள் வரை விரயஸ்தானாதிபதி நீசம், இனி விரயஸ்தானாதிபதி கேது சேர்க்கை. அப்போ கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள் கேதுவால் ஒரு விதத்தில் சுருக்கப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விரயாதிபதி சுருங்குகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா இவங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயும் இங்கு சேர்ந்து கேதுவுடன் சேர்வதனால் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னருக்கு ஏதாவது சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த கேது அப்படிங்கிறது வைரஸ் கிருமிகளை குறிகாட்டுகிறது. பொதுவாகவே இவர்களோ இவர்களுடைய லைஃப் பார்ட்னரோ இந்த பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஒரு சமையலை செஞ்சு அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ச்சியாக சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்ற மாதிரியான விஷயங்களை அவாய்டு பண்ணிட்டு ஒரு ஃப்ரெஷ் ஃபுட்டு எடுத்துக்கொள்வது, ஆர்கானிக்கான ஃபுட்டு, அதாவது ரொம்பவும் காரம் இல்லாத ஒரு ஃபுட்டை எடுத்துக்கொள்வது எல்லாமே இவர்களை நல்ல விதத்தில் இந்த ஒரு ப்ராப்ளத்திலிருந்து வெளியில் கொண்டு வரும். நாலாம் இடம் வீடு வாகனம் போன்ற விஷயங்களை குறிகாட்டுவதனால் நாலாம் இடத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை என்பது உங்களுடைய வீடு வாகனத்தில் குறிப்பாக தெற்கு பாகத்தில், அது ஏன் சார் தெற்கு அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் செவ்வாய் என்பது தெற்கு திசையை குறிகாட்டுகிறது. ஏதாவது ஒரு பிளம்பிங்கோ இல்லை ஒரு எலக்ட்ரிக்கலோ இல்லை அப்ளையன்சஸ் ரிப்பேர் ஆகிறதோ இல்லை மோட்டார் வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்தால் அதனை நீங்கள் கொஞ்சம் பிகினிங் ஸ்டேஜிலேயே சரி பண்ணுவது புத்திசாலித்தனம். இதையும் தவிர இவர்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில் ஆக்டிவேட் ஆகிறது. பத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வுன்னு சொல்கிறாங்க. பதினொன்னாம் இடம் ஒன்பது பத்து அதிபதிகள் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது நிகரற்ற லாபத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். எங்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் தங்களுக்கு உண்டான அந்த பதவியையும் அங்கீகாரத்தையும் கௌரவத்தையும் இழந்தார்களோ அதே இடத்தில் இவர்கள் தொலைந்த இடத்தில் திரும்ப கிடைப்பார்கள். ஒரு சபையில் இவர்களுடைய குரல் எடுபடும், இவர்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரமும் மரியாதையையும் கிடைக்கும். பிஸ்னஸை மூடி டோட்டலாக வீட்டுக்கு போய் ஃபோனை ஏரோப்ளைன் மோடில் போட்ட நபர்கள் எல்லாம் தூசி தட்டி திரும்பவும் வியாபாரத்துக்குள் வந்து தங்களுக்குண்டான ஆற்றலை வெளிப்படுத்தி வெற்றி கொடி நாட்டக்கூடிய நேரமாக வருகிறது. ஒரு பக்கம் சனி பயிற்சி அனுகூலம், ஒரு பக்கம் குரு பயிற்சி அனுகூலம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவின் பார்வை.
அதையும் தவிர இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இந்த மாதம் ஆட்சி. இவர்களுக்கு குரு சொந்த வீட்டை பார்க்கிறது, செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்கிறது. பல ஆங்கிளில் தேடி தேடி பார்த்தாலும் கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் பெனிஃபிஷியலாகத்தான் இவர்களுக்கு இருக்கிறது. கொஞ்சம் இந்த வீடு வாகனங்களை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்கள் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு செய்வதும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான முருகன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை, அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் உங்கள் சக்திக்கு என்ன முடிகிறதோ அதை செய்யுங்கள். உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள பிள்ளையாருக்கு திங்கட்கிழமைகளில் நீங்கள் அருகம்புல் வைத்து ஒரு சின்ன அபிஷேகமோ அலங்காரமோ செய்தால் அந்த அளவுக்கு போதுமானது. ரிஷபராசிக்காரர்கள் வெகு நாட்களுக்கு பிறகு கண்டிப்பாக அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக பெறுவார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.